மிக அழகாக சொல்கிறார், குந்திபுத்ரா, ஆதி இல்லாததும் நிர்குணமானதும் அழிவற்றதுமான பரமாத்மா உடலிலேயே இருந்தாலும் அது பற்று இல்லாதது, எதிலும் ஒட்டாதது. இந்த ரகசியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். ஆன்மா எதிலும் ஒட்டாதது, பற்றில்லாதது, எதனாலும் கரைபடியாதது. ஒரு சின்ன நடந்த ஒரு நிகழ்வு. என்கிட்ட ஒரு நபர் வந்திருந்தார். சாமி, என் வாழ்க்கையே பெரிய மரண பயத்தால துக்கமயமாயிடுச்சு, பயங்கர மரண பயம், எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க. நான் சொன்னேன், ஐயா கவலைப்படாதீங்க, ஒரு கப்பு காஃபி குடிங்க அப்படின்னு. அவருக்கு ஆச்சரியம், என்ன கிண்டல் பண்றீங்களா சாமி, நான் மரண பயம்னு சொல்றேன், என் உடம்பெல்லாம் நடுநடுங்குதுன்னு சொல்றேன், கப்பு காஃபி குடிங்கன்னு சொல்றீங்களே. நான் சொன்னேன், ஒண்ணும் இல்லைங்க, ஒரு கப்பு காஃபி குடிக்கணும்னு நீங்க நினைச்சப்போ அந்த வினாடி அந்த மரண பயம் உங்களை விட்டு நகர்ந்துதான் ஆகணும். அவர் சொல்றார், ஆமா சாமி, நல்லா ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டவசமா உங்களுக்கு ஒரு நேரத்துல ஒரு எண்ணம் தான் வரும், ரெண்டு எண்ணம் வர முடியாது. வேகமா வேணா அடுத்தடுத்த எண்ணம் வரலாம், ஆனா ஒரு நேரத்துல ஒரு எண்ணம் தான் வர முடியும். இந்த ஆசனத்துல ஒரு நேரத்துல ஒருத்தர் தான் உட்கார முடியும். ரெண்டாவது ஆள் உட்காரணும், அவர் என்ன கீழே தள்ளிட்டு வேணா உட்காரலாம். அதே மாதிரிதான் உங்க மனசுல ஒரு நேரத்துல ஒரு எண்ணம் தான் வரும். ரெண்டாவது எண்ணம் வரணும்னா இந்த ஏற்கனவே இருக்கிற எண்ணத்தை நகற்றி விட்டு தான் இந்த எண்ணம் வர முடியும். அவர் சொன்னாரு, உண்மைதான், அந்த ஒரு வினாடி காஃபி குடிக்கணும்னு நினைக்கிற ஒரு வினாடி மரண பயம் நகருது தான், ஆனா திரும்ப வந்துருது, என்ன சாமி பண்றது? இன்னொரு கப்பு காஃபி குடிங்க. நான் எத்தனை கப்பு காஃபி சாமி குடிக்கிறது? கவலைப்பட வேண்டாம், காஃபியே குடிக்கணும்னு அவசியம் இல்லை. ரகசியம் என்னன்னா, எந்த ஒரு புது எண்ணம் வந்தாலும் பழைய எண்ணம் ஒதுங்கியே தீர வேண்டும். முதல் சத்தியம். ரெண்டாவது, ஒரு நேரத்தில் ஒரு எண்ணம் தான் உங்களுக்குள் இருக்க முடியும். ரெண்டாவது சத்தியம். மூன்றாவது சத்தியம், புது ஒரு எண்ணம் வந்து பழைய எண்ணத்தை ஒதுக்குதுனாலே அந்த புது எண்ணத்துக்குத்தான் வலிமை அதிகம். உதாரணத்துக்கு, இந்த சீட்ல ஒருத்தர் மட்டும்தான் உட்கார முடியும். இப்ப நான் உட்கார்ந்துருக்கேன், அடுத்து என்ன ஒருத்தர் கீழே நகற்றி விட்டு உட்கார்றாருன்னா அவர் என்னை விட பலசாலி.
அப்படின்னும் போது அதே மாதிரிதான் உங்களுக்குள்ளேயும், உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் தான் இருக்க முடியும். ஒரு இன்னொரு வருகின்ற ஒரு எண்ணத்தால் அந்த பழைய எண்ணத்தை நகற்றிவிட முடிகிறது என்றால் புது எண்ணம் பழைய எண்ணத்தை விட பலம் வாய்ந்தது. ஆழ்ந்து பார்த்தீர்களானால் ஒரு புது எண்ணத்தை உருவாக்குவதன் மூலமாகவே பழைய எண்ணம் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை நகற்றிவிட முடிகின்றது. அதே மாதிரி ஒருத்தர் வந்து கேட்டார், சாமி என் மனம் காமத்தாலே அலைகின்றது, கொடுமையான காம உணர்வாவே இருக்கு, எப்படித்தான் அதுல இருந்து தப்பிக்கிறதுன்னு தெரியல, எப்ப பார்த்தாலும் இதே எண்ணமா இருக்கு, வழி சொல்லுங்கள். நான் சொன்ன ஒரு 10 நிமிடம் அமர்ந்து அதையே தியானம் பண்ணுங்கன்னு சொன்னேன். உங்களுடைய கற்பனை கொடுமையான காமத்தையே தியானம் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அவர் கண்ணை திறந்து, சாமி மனசு ஒன்னா நிக்க மாட்டேங்குது, பல இடத்துல அலையுது, என்ன பண்ணட்டும் சாமின்னு கேட்கிறாரு. எதை நோக்கி அலைகிறதுன்னு சொல்றாரோ அதில் கூட நிலைக்கவில்லை. அப்படின்னா மனதோட இயல்பு என்னன்னா அலைவது இயல்பு, அவ்வளவுதான். அதுக்கு நல்லது கெட்டதுன்னா தெரியாது, மாறிக்கொண்டே இருக்கும், அவ்வளவுதான். நான் சொன்னேன், என்னையா சொல்றீங்க, இப்பதான் சொன்னீங்க மனசு முழுக்க காமமா இருக்கு, எப்படியாவது பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்கன்னு. நான் அதையே தியானம் பண்ணுங்கன்னு சொன்னா அதை நினைக்க முடியலன்னு சொல்றீங்களே, என்ன மனம் இது, என்ன விந்தையான மனம் இது? உண்மை என்னன்னா எந்த ஒரு எண்ணம் வந்தாலும் ஏற்கனவே இருக்கின்ற எண்ணத்தை நகர்த்தி விட முடிகிறது. ஒண்ணுமில்ல, ஒரு கப்பு காஃபி தான் உங்க மரண பயத்தையே நகர்த்திருது. அப்ப உங்க மரண பயம் எதுக்கு கூட பலம் இல்ல, ஒரு கப்பு காஃபியை விட மோசமானது, அதை விட பலம் இல்லாதது. நீங்க காஃபி கூட குடிக்க வேண்டாம், வலது கையை நகர்த்தணும்னு நினைச்சீங்கன்னா என்ன பண்ணி ஆகணும்? மரண பயம் நகர்ந்தாகணும். அதாவது இங்க அமரணும்னு நினைக்கும் பொழுதே நிக்கணும்ன்ற எண்ணத்தை துறந்துடுறீங்க, நடக்கணும்னு நினைக்கும் போதே உட்கார்ந்து இருக்கணும்ன்ற எண்ணத்தை துறந்துடுறீங்க, காஃபி குடிக்கணும்னு நினைக்கும் போதே மரண பயம்ன்ற எண்ணம் அந்த வினாடியாவது நகர்ந்தாக வேண்டும். மீண்டும் வந்தா என்ன பண்ணுங்க? டீ குடிங்க, அவ்வளவுதான். இன்னொரு தரம் வந்தா ஒரு கப்பு தண்ணி குடிங்க, அவ்வளவுதான். இன்னொரு தரமும் வந்தா வலது கையை நகர்த்தணும்னு நினைங்க, வேற ஒண்ணும் தேவையில்லை. வலது கையை நகர்த்தணும்னு நினைச்சாலே அந்த எண்ணம் நகர்ந்தாகணும். இல்ல இடது கையை நகர்த்தணும்னு நினைச்சாலே அந்த எண்ணம் நகர்ந்தாகணும். என்ன அர்த்தம்னா, ஒரு சாதாரண எண்ணத்தாலேயே உங்களுடைய எப்பேற்பட்ட பயமாக இருந்த எண்ணத்தையும் நகர்த்த முடிகின்றது. உண்மை என்னன்னா, உங்களுடைய ஆழ்ந்த உணர்வாகிய ஆன்மா எதிலும் பற்றில்லாமல் இருப்பதனால், எந்த எண்ணமுமே அதிலே ஒட்டாமல் இருப்பதனால், எந்த சிறு எண்ணத்தாலும் எந்த பெரிய எண்ணத்தையும் நகர்த்திவிட முடியும். நீங்க பெரிய எண்ணம்னு நினைச்சாலும் சின்ன எண்ணம்னு நினைச்சாலும் அந்த எண்ணப்பதிவு உங்கள் ஆன்மாவின் மீது ஒட்டுவதில்லை.
உங்களுக்கு அந்த எண்ணப்பதிவு மேல இருக்கிற பயம்தான் பிரச்சனையே தவிர, இப்ப நம்ம பிரச்சனை என்னன்னா காமம் வருதேங்கிறது பிரச்சனை இல்ல, இது திரும்ப திரும்ப வந்தா நான் இதுபடியே செயல்பட ஆரம்பிச்சிடணும்னு உங்களுக்கு இருக்கிற பயம் பிரச்சனை. மரண பயம் பிரச்சனை இல்ல, இது திரும்ப திரும்ப வந்துட்டு இருந்தா என்னால ஒழுங்கா இயங்க முடியாம போயிடுமோ அப்படின்ற உங்களுடைய பயம் பிரச்சனை.